பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய எழுபத்தைந்தாவது பிறந்தநாளையொட்டி கோவை மாநகர் மாவட்டத்தில் நான்கு சட்டமன்ற தொகுதிகளில் ஆயிரத்தி ஐநூறு பெண்களை தொழில் முனைவோராக மாற்றுவதற்காக ஒவ்வொரு பகுதியிலிருந்தும் ஒரு பெண்மணியை தேர்ந்தெடுத்து பதினெட்டு வகையான பொருட்களை அவர்களுக்கு கொடுத்து இலவசமாக பயிற்சியும் கொடுத்திருக்கிறோம் பெண்களுடைய அதிகாரம் என்பது பெண்களுக்கான அங்கீகாரம் என்பது அவர்கள் என்று தங்களுடைய சொந்த காலில் நின்று சுயமாக சம்பாதிக்கிறார்களோ அப்போதுதான் அது நிறைவேறும் அந்த இலக்கினை வைத்து அவருடைய பிறந்த போது இந்த செயலை செய்வது எங்களுக்கெல்லாம் மிகுந்த மகிழ்ச்சி தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் பிரதமர் மோடி வந்தா கரண்ட் கட் பண்ணுவீங்களா ஆர்எஸ்எஸ் தலைவர் வந்தா கட் பண்ணுவீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்கிறார் ரெண்டு விதமா அதை பார்க்கணும் தமிழகத்திலே அரசியல் கட்சிகள் இம்மாதிரி கூட்டங்களை நடத்துகின்ற பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு இந்த மாதிரி கரண்ட் கட் பண்றது ரொம்ப வாடிக்கை ஏன் இப்போ எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி அவர்களோட சுற்றுப்பயணத்தில் கூட பல்வேறு இடங்களில் இது நடந்தது இதற்கு முன்பாக திரு அண்ணாமலை அவர்கள் எண்மண் எண் மக்கள் யாத்திரை நடக்கும்போது இதே மாதிரி அணுகுமுறை தான் அவங்க வந்து பின்பற்றினாங்க அதனால திரு விஜய் அவர்களுக்கு தீவிர அரசியலை இல்லாதால இந்த கஷ்டம் எல்லாம் அவருக்கு தெரிஞ்சிருக்கிற வாய்ப்பு இல்லை நாங்கள்லாம் ஒவ்வொரு நாளும் இதெல்லாம் அனுபவிச்சுட்டு தான் இருக்கோம் இந்த திமுக கவர்மெண்ட் கிட்ட அதனால அவர் போய் பிரதமர் மோடி வரைக்கும் அவர் போய் கம்பேர் பண்ண வேணாம் நீங்க மற்ற கட்சிகள் என்ன நடக்குதுன்னு பாருங்க அதே நிலைமை தான் உங்களுக்கு நடக்குது அதனால இதுல எந்த வித்தியாசமும் கிடையாது திரு விஜய் அவர்கள் பத்து வருஷத்துக்கு முன்னாடி பேசுற வசனத்தை இன்னைக்கு பேசிட்டு இருக்காரு இடையில பத்து வருஷத்தை மறந்துட்டாரு போல இருக்க இடையில கொஞ்சம் பக்கத்தை காண மாதிரி பத்து வருஷத்துக்கு முன்னாடி யூபிஏ அரசாங்கத்தில் நம்முடைய இந்திய மீனவர்கள் தமிழகத்தில் வசிக்கின்ற இந்திய மீனவர்கள் என்ன மாதிரி கஷ்டப்பட்டாங்க ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்தார்கள் உடைமைகளை இழந்தார்கள் ஆனால் ரெண்டாயிரத்தி இருந்து இன்னைக்கு வரைக்கும் மீனவர்களுக்காக எத்தனை போராட்டம் இந்த அரசியல் கட்சி நடத்துது நான் சொல்றேங்க ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து பதினாலு வரைக்கும் ஒவ்வொரு மாசமும் நான் சென்னையில் மீனவர்களுக்காக போராடி கைதாயிருக்கேன் இன்னைக்கு முற்றிலுமாக மாறி இருக்கிறது அது மட்டும் இல்ல ஆள்கடல்படிக்காக மிகப்பெரிய திட்டங்களை கொடுத்து மீனவர்களுக்கான படங்கள் கடன் உதவி செய்து கொண்டிருப்பது நம்முடைய பந்திய அரசு பாரத பிரதமர் மோடி அதனால பத்து வருஷத்துக்கு முன்னால காங்கிரஸ் பார்த்து கேட்கறதெல்லாம் இன்னைக்கு ஏதோ ரொம்ப நாள் கழிச்சு பேசுறதுக்கு ஒண்ணுமில்லன்னு பேசுறாரு போலருக்காரு மீனவர்கள் பிரச்சனையை அவர் பேசுனங்கிறது அப்டேட் இல்லங்கறத நான் தெளிவா சொல்றேன். ஏனென்றால் மீனவர்களுக்கு தனி அமைச்சகம் அமைத்து தருவோன நான் வாக்குறுதி கொடுத்தோம். இன்றைக்கு மீனவர்களுக்கு தனி அமைச்சகம் வெச்சிருக்கோம். மீனவ பெண்களுக்காக நீங்க வந்து அவர்களுக்கு கடற்பாசை திட்டத்தை தமிழகத்துல வந்து అమలు படுத்துறக்கன அது பிரதமர் மோடி அவர்கள் தான் காரணம். அவரே சூடான அப்டேட்லயே சொல்ல முடியதே 2011லயே வந்து நான் நாகை மீனவர்களுக்காக இதே இடத்துல போராட்டம் நடத்தி இருக்கேன்.